அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் கிளாஸில் நம்ம வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அதனுடைய இம்பேக்ட் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய கண்டினியூஷன் தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ வரலாம். ஸோ அப்போது லாஸ்ட்டாக நம்ம முடிக்கும்போது புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்தை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ அடுத்து அதனுடைய தொடர்ச்சி, அடுத்து என்ன திட்டம் இருக்குது மகளிருக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விடியல் பயணம் அப்படிங்கிற திட்டம் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். ஏற்கனவே நமக்கு எக்ஸாமில் நிறைய டைம் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு கொஷினாக இதை நம்ம பார்க்கலாம். இப்போ விடியல் பயணம் அப்படிங்கிற திட்டம் எப்போ துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகேவா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழு அன்னைக்கு துவங்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம் விடியல் பயணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது விடியல் பயணத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பாலின சமத்துவம், விமனோடைய எக்கனாமிக் எம்பவர்மெண்ட், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், அதாவது பொருளாதார ரீதியான அதிகாரம் அளித்தல். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அதிகமான வேலைவாய்ப்பை வந்து உருவாக்கணும், வேலைவாய்ப்பு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம் தான் நம்ம விடியல் பயணம் அப்படிங்கிற திட்டம் சொல்கிறோம். இந்த திட்டத்தினுடைய இம்பேக்ட், இதனுடைய தாக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்மளுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன், மாநில திட்டக்குழு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஸ்கீமுடைய இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறத ஸ்டடி பண்ணாங்க. ஸோ அது ஸ்டடி பண்ணும்போது அவங்களுக்கு என்ன ஒரு ஃபைண்டிங்ஸ் அதில் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா, ருபீஸ் ட்ரிபிள் எயிட் சராசரியாக, ஓகேவா, இந்த திட்டத்தில் பயனாளியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் மாதம் ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய், ட்ரிபிள் எயிட், ஓகேவா. So eight hundred and eighty eight rupees என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக அந்த திட்டத்தில் பார்க்கப்படக்கூடியதாக விஷயமா நம்ம சொல்லலாம். ஓகே, ஸோ அப்புறம் ஆல்ரெடி சொல்லிட்டோம் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், ஓகேவா, சுய வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு அதிகாரம் அளித்தலாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துக்காகவும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டமாக தான் நம்ம இந்த விடியல் பயணம் அப்படிங்கிற திட்டத்தை பார்க்குறோம். தொடர்ச்சியாக அடுத்து என்ன இருக்குது, பிங்க் ஆட்டோ ஸ்கீம் அப்படிங்கிறது இருக்குது. இளஞ்சிவப்பு ஆட்டோ திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுவும் பெண்களுடைய சுய வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தணும், செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டம் துவங்கப்பட்டது எப்போ அப்படின்னா மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ மார்ச் எட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இன்டர்நேஷ்னல் விமன்ஸ் டே, சர்வதேச மகளிர் தினத்தன்னைக்கு துவங்கப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ எதற்காக அப்படின்னா ensure the safety of women, பெண்களுடைய பாதுகாப்பு. அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அவர்களுக்கு சுய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தல், இதற்கான இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டமாக நம்ம இதை சொல்கிறோம். இப்போ திட்டத்தினுடைய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சப்சிடி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எவ்வளோ சப்சிடி அப்படிங்கிறது, அந்த ஆட்டோ வாங்குறதுக்காக ஒன் லேக் ருபீஸ் அப்படிங்கிறது என்ன பண்ணுறாங்க, சப்சிடியாக ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது பிங்க் ஆட்டோ ஸ்கீம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ வேற என்ன ஸ்கீம் இருக்குது தமிழ்நாட்டில் விமனுக்காக நம்மளோட எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் எந்தெந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தோழி அப்படிங்கிற பெயரில் ஒர்க்கிங் விமன்ஸ்க்கு ஹாஸ்டல்ஸ் அப்படிங்கிறது இருக்குது, தங்கும் விடுதிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தோழி ஹாஸ்டல் ஸ்கீம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் லான்ச் பண்ணப்பட்டது எப்போ அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கிங் விமனாக இருக்கக்கூடிய பர்சன்ஸுக்கு அஃபோர்டபுள் அகாமடேஷன் அப்படின்னு சொல்கிறோம். குறைந்த செலவில் ஒரு தங்கும் விடுதியை ஏற்படுத்தி ஒரு குறைந்த கட்டணத்தில் தங்கும் விடுதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான திட்டம் தான் தோழி அப்படிங்கிற பெயரில் ஒர்க்கிங் ஹாஸ்டல் அப்படிங்கிறது விமனுக்கு இருக்குது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஹாஸ்டல்ஸை நடத்துறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu working women hostel corporation limited, Tamil Nadu பணிபுரியும் மகளிர் தங்கும் விடுதி கழகம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. ஸோ அந்த நிறுவனத்தின் சார்பாக தான் அந்த தங்கும் விடுதிகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தப்படுது. தங்கும் விடுதிகள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா தற்போதைய காலகட்டத்தில் அதிகமான தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதிகள், இப்போ நமக்கு சென்னையில் இருக்குது, தாம்பரமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒசூர், திருச்சி, இந்த மாதிரி இடங்கள்ல இன்னும் பல்வேறு இடங்களில் அந்த தங்கும் விடுதிகள் அப்படிங்கிறது கட்டப்பட்டு வருது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது போக விமனுக்கான marriage assistant scheme, marriage assistance scheme அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மேரேஜ் அசிஸ்டன்ட் ஸ்கீம் கொஷினுமே உங்களுக்கு நிறைய டைம் கேட்பாங்க. மோர் ஓவர் இந்த கொஷின் அதிகமாக எதில் வரும் அப்படின்னா மேட்ச் the ஃபாலோயிங்கில் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். அப்போ மேரேஜ் அசிஸ்டன்ட் ஸ்கீமில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்கீம் என்ன அப்படின்னா Muthulakshmi Ammaiyar inter caste marriage assistance programme அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போ Muthulakshmi inter caste marriage assistance programme அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, இது முக்கியமான ஒரு மேரேஜ் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம். இப்போ inter caste marriage assistant programme அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதனுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு திட்டம். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா எராடிகேட் கேஸ்ட் பேஸ்டு டிஸ்கிரிமினேஷன், ஜாதி அடிப்படையில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கணும், சொசைட்டியில் ஈக்குவாலிட்டி சமத்துவத்தை ஏற்படுத்தணும், இன்டர் கேஸ்ட் மேரேஜை என்ன பண்ணணும், ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய திட்டம். அப்போ திட்டத்தினுடைய பயனாளிகள் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபர், ஓகேவா, ஸ்பௌஸில், ஓகேவா, ஸோ ஒரு நபர் யாராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேக்வேர்டு கிளாஸ் கம்யூனிட்டியாவோ, இன்னொரு பர்சன் யாராக இருக்கலாம், எஸ்சி எஸ்டியாக இருக்கலாம், அல்லது வேறு எப்படி இருக்கலாம் அப்படின்னா ஒரு பர்சன் பேக்வேர்டு, ஓகேவா, மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டியாவோ, இன்னொரு பர்சன் ஃபார்வர்டு கம்யூனிட்டியாவோ இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய மேரேஜஸ் என்ன பண்ணுவாங்க, இன்டர் காஸ்ட் மேரேஜை கவர்மெண்ட் என்ன பண்ணிடுவாங்க, கன்சிடர் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அப்படி ஆகக்கூடிய மேரேஜஸ்க்கு என்ன பெனிஃபிஷியரி தமிழ்நாட்டில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எயிட் கிராம், ஓகேவா, ஸோ கோல்டு காயின் அப்படிங்கிறத ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது போக கேஷ் அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ எவ்வளோ அப்படின்னா இன்கேஸ் அந்த கப்புள்ஸ் வந்து ஓகேவா, ஸோ டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட், ஓகேவா, ஆர் ஸ்கூலிங் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறத கொடுப்பாங்க.
இதே தான் எல்லா மேரேஜ் அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராமுக்குமே நமக்கு என்னது பெனிஃபிட். ஸோ நமக்கு இதில் கொஸ்டினில் எப்படி வரும் அப்படின்னா அந்த நேம் வந்து நம்ம கிளியராக ஞாபகம் வச்சுக்கிறோம். இப்போ இன்டர் கேஸ்ட் மேரேஜ் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம், முத்துலட்சுமி அம்மையார் அவங்களுடைய பேரில் இருக்குது. அதே மாதிரி நிறைய மேரேஜ் ப்ரோக்ராம்ஸ் அப்படிங்கிறது மல்டிபிள் நேம்ஸில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள், ஓகேவா, ஸோ தர்மாம்பாள் அம்மையார் பேரில் இருக்கிறது தான் விடோ ரீமேரேஜ் அசிஸ்டன்ஸ் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவோம். நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி next EVR Maniammaiyar marriage assistance scheme அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா ஓகேவா, யாருக்கு அது? டாட்டர் ஆஃப் புவர் விடோஸ், ஓகேவா. ஸோ ஏழை கைம்பெண்களுடைய மகள்களுக்கான திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். நைன்டீன் எயிட்டி டூவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, முத்துலட்சுமி அம்மையார் பேரில் இருக்கிறது inter caste marriage assistance programme. Doctor Dharmambal அம்மையார் பேரில் இருக்கிறது widow remarriage assistance programme nineteen seventy five. E V R Maniammaiyar அம்மையாருடைய பேரில் இருக்கிறது என்ன அப்படின்னா வந்து ஸோ மேரேஜ் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் யாருக்காக அப்படின்னா டாட்டர் ஆஃப் புவர் விடோஸ், ஏழை கைம்பெண்களுடைய மகள்களுக்கான திட்டம் அப்படின்னு நம்ம இதில் சொல்லலாம். Nineteen eighty two. இதே மாதிரி வேற யாருடைய பேரில் இருக்குது அப்படின்னா அன்னை தெரசா மேரேஜ் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது இருக்குது. ஃபார் ஆர்ஃபன் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஓகேவா. ஸோ தனியாக வசிக்கக்கூடிய, ஓகேவா, குழந்தைகளுக்கான திட்டம் அப்படிங்கிறத நம்ம இதை சொல்கிறோம், ஓகேவா. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மேரேஜ் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம். இது போக வேறு சில மேரேஜ் அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ யாருடைய பேரில் அப்படின்னா மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் அவங்களுடைய பேரில், ஓகேவா, ஜென்ரலான மேரேஜ் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் இருந்தது. யாருக்கு அப்படின்னா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பொதுவான திருமண உதவி திட்டம். அந்த திட்டம் தான் என்னது, அந்த திட்டம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஏர்லி மேரேஜை கவர்மெண்ட்டே ப்ரமோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து நமக்கு எல்லா மேரேஜ் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம்லேயுமே வந்து நமக்கு ஏஜ் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஏஜை பொறுத்தவரை மேலுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸும் ஃபீமேலுக்கு எயிட்டீன் இயர்ஸும் கம்ப்ளீட் ஆகிட்டா it is a marriageable age தான். அப்போ கவர்மெண்ட்டே ஏர்லி மேரேஜை ப்ரமோட் பண்ணுற மாதிரி அந்த ஸ்கீமில் இருந்து ஸோ என்ன பண்ணாங்க, அந்த ஸ்கீமை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்டை என்ன பண்ணாங்க அப்படின்னா அப்படியே, ஓகேவா, அதே பர்சன்ஸுக்கு அவங்களுடைய ஹையர் எஜுகேஷனுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா, டேரெக்டாக அந்த பர்சன்கிட்டே கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேரில் இருந்த மேரேஜ் அசிஸ்டன்ஸ் ப்ரோக்ராமை ஹையர் எஜுகேஷன் அஸ் அஷூரன்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி மாற்றம் செய்யப்பட்டது. உயர்கல்வி உறுதியளிப்பு திட்டமாக கொண்டு வரப்பட்டது. ஸோ அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, மேரேஜ் அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது இப்போ என்னவா மாதிரி இருக்குது அப்படின்னா higher education assurance programme நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதுதான் என்ன திட்டம் அப்படின்னா புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் திட்டம். ஓகே, வேற என்ன விமனுக்கான ஸ்கீம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. Sathiyavani Muthu Ammaiyar free supply of sewing machines, இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த திட்டம் யாருடைய பெயரில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா சத்தியவாணி முத்து அம்மையார். பாருங்கள், இந்த ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணது nineteen seventy nine nineteen eighty. So அப்போ மோட்டரைஸ்டு, ஓகேவா, ஸோ மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரங்கள் அப்படிங்கிறது வழங்கப்படும். பெனிஃபிஷியரிஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா women in the age of twenty to forty years, இருபதுலேருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்ட பெண்கள், ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல், ஓகேவா, கைம்பெண்கள், தனியாக வசிக்கக்கூடிய பெண்கள், சமூகத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள், ஓகேவா, பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்கள், ஓகேவா? ஸோ இவர்கள் அனைவருக்கும் இந்த திட்டம் அப்படிங்கிறது என்னது? செயல்படுத்தப்படும். Next, women industrial cooperative societies அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது, ஓகேவா? பெண் தொழில் கூட்டுறவு சங்கம் அப்படிங்கிறது இருக்குது. அவன் பாருங்கள், விமனுடைய எக்கனாமிக் எம்பவர்மெண்ட்டுக்காக, ஸோ அதே மாதிரி அவங்களுடைய பாவர்ட்டி, ஓகேவா, அதிகமான வறுமையில் இருப்பாங்க. அந்த வறுமையில் அவங்ககிட்ட இருந்து போக்குவதற்காக எடுக்கப்படக்கூடிய முக்கியமான திட்டமாக நம்ம இதை சொல்கிறோம். So women living below poverty line, ஓகேவா? So age eighteen to forty years. அப்போ அவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகேவா, இந்த இண்டஸ்ட்ரியல் கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் மூலமாக சில தொழிற்பயிற்சிகள் அப்படிங்கிறது வழங்கப்படும். அந்த தொழிற்பயிற்சிகள் மூலமாக அவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு தொழிலை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு, அது அவர்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட், மிஷன் சக்தி அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்டோடது இது. பாருங்க, ஸோ ஃபிஃப்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் இந்த ஸ்கீம் என்ன பண்ணாங்க? ரெக்கமெண்ட் பண்ணி லான்ச் பண்ணாங்க. அதனுடைய period two thousand twenty one twenty டூலேருந்து financial year twenty five twenty six முடிகிற வரை, ஓகேவா? ஸோ அந்த ஸ்கீமோடைய காம்போனன்ட் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயமும் அதை செயல்படுத்துகிறாங்க. ஒன்று என்ன சொல்கிறோம் அப்படின்னா சம்பால் அப்படின்னு சொல்கிறோம், விமனுடைய சேஃப்டிக்கான ஸ்கீம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னொன்று சமர்த்தியா அப்படின்னு சொல்கிறோம், விமனுடைய எம்பவர்மெண்ட்டுக்கான ஸ்கீம், அதிகாரம் அளிப்பதற்கான திட்டத்தினுடைய பெயர் சமர்த்தியா. விமனுடைய சேஃப்டி பாதுகாப்பான திட்டத்துக்கு பேர் சம்பால் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பாதுகாப்புக்கு என்னென்ன எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஓகேவா? ஸோ பெண்களுக்கான அவர்கள் சந்திக்கக்கூடிய, அவர்கள் பார்க்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்களுக்கான உதவி மையங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அதற்கான சொல்யூஷன் ஒரே பிளேஸில் கிடைக்கும். ஸோ அதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒன் ஸ்டாப் சென்டர். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது ஒன் ஸ்டாப் சென்டர் அப்படிங்கிறது செயல்பாட்டில் இருக்குது. நெக்ஸ்ட் விமனுக்கான helpline number, okay, one eight one அப்படிங்கிறது என்னது இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இந்தியாவில், ஓகேவா, காமனாக ஹெல்ப்லைன் நம்பர் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பேட்டி பச்சோ பேட்டி பதோ அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். Save the girl child, educate the girl child அப்படிங்கிறது இருக்குது. சமர்த்தியா, ஸோ விமனோட எம்பவர்மெண்ட்டுக்காக பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதற்கான திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சக்தி சாதான் அப்படிங்கிற ஷார்ட் ஸ்டே ஹோம்ஸ், தங்கும் இடங்கள் அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. யாருக்கு அப்படின்னா விமன் அண்ட் கேர்ள்ஸ். அப்போ women age age above fifty five, ஐம்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் தனியாக வசிக்கக்கூடிய நிலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த தங்கும் விடுதிகளில் சுமார் அறுபது வயது வரை வசிக்கலாம். அறுபது வயது ஆகும்போது அவங்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஓகேவா, ஸோ சீனியர் சிட்டிசன்ஸுக்கான சென்டர்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஒர்க்கிங் விமன் ஹாஸ்டல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஓகேவா. ஸோ ஏற்கனவே தமிழ்நாட்டில் பார்த்த மாதிரி தோழி அப்படிங்கிற பேரில் ஹாஸ்டல்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் நம்ம சொல்லலாம். அது மாதிரி சங்கல்ப் அப்படிங்கிற பேரில், ஓகேவா, எம்பவர்மெண்ட் ஹப் அப்படிங்கிறது பெண்களுக்கு உருவாக்குறாங்க மாவட்ட அளவில், மாநில அளவில். ஜெண்டர் பட்ஜெட்டிங் அப்படிங்கிறது நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம், ஓகேவா. ஸோ பெண்களை முன்னேற்றக்கூடிய திட்டங்களுக்கு அதிகமான நிதி, ஓகேவா, அதற்கு முன்னுரிமை அப்படிங்கிறது வழங்கப்படுது. ஸ்டேட் பாலிசிஸ், என்னென்ன பாலிசிஸ் எல்லாம் இருக்குது முக்கியமாக பெண்களுக்கான நிறைய கொள்கைகள் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன கொள்கை இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். Tamil Nadu state policy for women two thousand twenty four, Tamil Nadu மாநில மகளிர் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மகளிர் கொள்கை முக்கியமாக எதை பற்றி பேசுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜெண்டர் டிஸ்பாரிட்டி, ஸோ பாலினத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். So social stereotyping, domestic violence, abuse, discrimination, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், சரி செய்வதை பற்றி தான் இது பேசுது. இது போக வேற என்ன பாலிசிஸ் இருக்குது அப்படின்னா சீனியர் சிட்டிசன்ஸ்க்கான பாலிசி அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டில் இருக்குது. State policy for senior citizen two thousand twenty three, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மூத்த குடிமக்களுக்கான கொள்கை அப்படிங்கிறது அரசாங்கம் கொண்டு வந்தது. ஸோ அந்த கொள்கையில் எதெல்லாம் உறுதிப்படுத்துறதை பற்றி பேசியிருக்காங்க. அவனுடைய ஹெல்த், உடல்நலன், நியூட்ரிஷன், ஊட்டச்சத்து, ஷெல்டர், இருப்பிடம், ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, நிதி பாதுகாப்பு. ஸோ மூத்த குடிமக்களுக்கு இந்த விஷயத்தை என்ன பண்ணணும், உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உஜ்வாலா அப்படிங்கிற ஒரு திட்டம் அப்படிங்கிறது இருக்குது. இது இப்போ அந்த எல்பிஜி கனெக்ஷன் உஜ்வாலா கிடையாது, இது வந்து வேற உஜ்வாலா அப்படின்னு சொல்லுவோம். டூ தௌசண்ட் செவனில் வந்தது. ஸோ இது என்ன பண்ணால் to combat trafficking in commercial sexual exploitation, பாலின ரீதியாக ஓகே பெண்கள் சுரண்டப்படுவதை தடுப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு திட்டமாக இந்த உஜ்வாலா அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விமனுக்கான சோஷியல் லெஜிஸ்லேஷன்ஸ், என்னென்ன சோஷியல் லெஜிஸ்லேஷன் விமனுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட் அதில் பாருங்கள், இதில் நமக்கு எல்லாமே நமக்கு ரொம்ப டெப்த்தாக போகணும், டெப்த்தாக பார்க்கணும் அப்படிங்கிற தேவை இருக்காது. இயர் மட்டும் நமக்கு தெரிஞ்சிட்டாலே கிட்டத்தட்ட போதும். ஸோ டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட், வரதட்சணை தடை சட்டம் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஸோ வரதட்சணை வாங்குவது மற்றும் வரதட்சணை கொடுப்பதை சட்டப்பூர்வமாக குற்றம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் அறிவிச்சிருக்கு. Second, protection of women from domestic violence act, குடும்ப வன்முறையிலிருந்து பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்கிறோம். டூ தௌசண்ட் ஃபைவ்ல கொண்டு வந்தது. ஸோ அப்போ ஹஸ்பண்டோ அவங்களுடைய ஓகேவா ரிலேட்டிவ்ஸ் மூலமாகவோ ஓகேவா பாதிக்கப்படக்கூடிய இதிலிருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த குடும்ப வன்முறையிலிருந்து பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான சிவில் ரெமிடிஸ் ஓகேவா, ஸோ குடிமையாக அந்த அந்த இழப்பு அப்படிங்கிறது, இழப்பீடு அப்படிங்கிறது சுமார் அறுபது நாட்களுக்குள்ள அந்த சிவில் ரெமிடிஸ் அப்படிங்கிறத வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் தடுப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா போஷ் அப்படிங்கிறத சொல்லுவோம். Sexual harassment of women at work place act two thousand thirteen அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா, ரெண்டாயிரத்தி பதிமூணில் பணியிடங்களில் ஓகேவா பாலியல் துன்புறுத்தல் தடை தடுப்பு மற்றும் தீர்வு சட்டம் அப்படிங்கிறத அரசு கொண்டு வந்தாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிறது ஏற்படுது, அதை முழுவதுமாக கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எந்த ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, எதிராது கவர்மெண்ட் ஆர் ப்ரைவேட் ஓகேவா, எல்லா ஆர்கனைசேஷன்லையும் மோர் தென் டென் எம்ப்ளாயிஸ், பத்து நபர்களுக்கு மேலே பணிபுரிகிறாங்க அப்படின்னா அங்கே என்ன உருவாக்கணும், இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி, உள் புகார்கள் குழு அப்படிங்கிறத அந்த ஒர்க் ஸ்பேஸில் உருவாக்கணும். In case less than ten எம்ப்ளாயிஸாக இருந்தால் லோக்கல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி அப்படிங்கிறத உருவாக்கணும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இம்மோரல் டிராஃபிக் ப்ரிவென்ஷன் ஆக்ட் ஓகேவா? ஸோ செக்ஷுவல் எக்ஸ்ப்ளாய்டேஷன்லேருந்து பெண்களை பாதுகாப்பதற்கான ஒரு முக்கியமான ஒரு சட்டம் அப்படின்னு நம்ம இதையும் சொல்லுவோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வேறு என்னென்ன ஆக்டெல்லாம் இருக்குது விமன் சம்மந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா, Tamil Nadu hostels and homes for women and children regulation act அப்படிங்கிறது இருக்குது. ஓகேவா? தமிழ்நாடு, ஓகேவா, தங்கும் விடுதிகள் மற்றும் இல்லங்கள் யார்களுக்கானது? விமன் அண்ட் சில்ட்ரன். ஓகேவா? ஸோ மகளிர் மற்றும் குழந்தைகளுக்கான தங்கும் விடுதி மற்றும் இல்லங்கள், ஓகேவா, ஒழுங்குமுறை சட்டம். இது மூலமாக அனைத்து தங்கும் விடுதிகள் மற்றும் குழந்தைகளுக்கான இல்லங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக அரசாங்கத்திடம் பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட் தமிழ்நாட்டில் ஸ்டேட் கமிஷன் ஃபார் விமன் அப்படிங்கிறது இருக்குது நைன்டீன் நைன்டி த்ரீல. ஸோ அதில் ஒரு தலைவர் மற்றும் ஏழு உறுப்பினர்களை கொண்டு செயல்படுறாங்க. ஓகேவா? ஸோ அரசாங்கத்துக்கு தேவையான பெண்கள் தொடர்பான, பெண்களை முன்னேற்றுவது தொடர்பான அவர்களுக்கான கொள்கையை உருவாக்குவதில் ஆலோசனைகள் அப்படிங்கிறது வழங்கப்படுது. ஸோ வெல்ஃபேர் போர்டு அப்படிங்கிறத உருவாக்கியிருக்காங்க. Widows and destitute women welfare board, கைம்பெண்களுக்கான நலவாரியம் அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் விமன்ஸுக்காக எடுக்கப்பட்ட முக்கியமான திட்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் இதை தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னா அடுத்து என்ன இருக்குது? Transgender and senior citizen welfare அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ டிரான்ஸ்ஜெண்டருக்காக என்னென்ன வெல்ஃபேர் எல்லாம் இருக்குது, என்னென்ன வெல்ஃபேர் மெஷர்ஸ்லாம் இங்கே வந்து இந்தியாவில் முக்கியமாக நம்மளுடைய மாநிலம் தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Tamil Nadu is the first state. எதில் அப்படின்னா இந்தியாவிலேயே முதல் முறையாக டிரான்ஸ்ஜெண்டர் பர்சனுக்கான வெல்ஃபேர் போர்டை உருவாக்கின ஸ்டேட் எது அப்படின்னா தமிழ்நாடு தான், டூ தௌசண்ட் எயிட். ஸோ அப்போ அது மூலமாக டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டியை நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஜெண்டராக ரெகக்னைஸ் பண்ணியிருக்கோம், நம்ம ரெகக்னைஸ் பண்ணோம் ஸ்டேட் லெவலில். ஓகேவா? ஸோ அவர்களுக்கான அவங்களுக்கான அடையாள அட்டை அப்படிங்கிறது வழங்கப்பட்டுச்சு. அவர்களுக்கான நிறைய திட்டங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் செயல்பாட்டில் இருக்குது. ஸோ என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், ஓகேவா, சுய வேலைவாய்ப்புக்காக அவர்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது வழங்கப்படுது. யாருக்கு? டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளுக்காக. ஓகே, ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய உயர்கல்விக்கு எனது அரசாங்கம் நிதியுதவி அப்படிங்கிறத வழங்குறாங்க. இது போக டிரான்ஸ்ஜெண்டர் பர்சனுக்கு பென்ஷன், மாதாந்திர உதவித்தொகை அதாவது அவங்களுக்காக வழங்கப்படுது. ஓகேவா? ஸோ அந்த பென்ஷன் அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது ஏற்கனவே கேட்ட கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில். Thousand five hundred age above forty years. இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பது வயதுக்கு மேற்பட்ட, ஓகேவா, டிரான்ஸ்ஜெண்டர் பர்சன்ஸ்க்கு, ஓகேவா, ஸோ மூன்றாம் பாலினத்தை சார்ந்த நபர்களுக்கு, ஓகேவா, பென்ஷன் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க thousand five hundred per month. Transgender பர்சனுக்கான protection of rights act அப்படின்னு சொல்லுவோம், உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். டூ தௌசண்ட் நைன்டீனில் கொண்டு வந்தது. ஸோ அவர்களுக்கு, ஓகேவா, லீகல் ரெகனேஷன், சட்டப்பூர்வமான அங்கீகாரம், அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடை வந்து முழுமையாக தடை செஞ்சுருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, டிரான்ஸ்ஜெண்டர் பர்சனுக்கான ரைட்ஸை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, ஓகேவா, நேஷ்னல் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டிஸ் கேஸ்ன்னு சொல்லுவோம். தேசிய சட்டப்பணிகள் ஆணைய வழக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டைம் பீரியடில் தான் என்ன பண்ணாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் கம்யூனிட்டி அப்படிங்கிறத ரெகக்னைஸ் பண்ணி அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்தது. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
அப்போ டிரான்ஸ்ஜெண்டருக்காக ஸோ நிறைய ஸ்கீம் இருக்குது, வெல்ஃபேர் போர்டு இருக்குது, செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ், பென்ஷன் இருக்குது, ஸோ அவர்களுக்கான ரைட்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இன்றைக்கி கொண்டு வரக்கூடிய நிறைய திட்டங்களில் அரசு என்ன பண்ணுது, ஓகேவா, அவங்களே ஒரு ஸ்டாக் ஹோல்டராக இருக்காங்க, அதில் அவங்களும் ஒரு பெனிஃபிஷரியாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சீனியர் சிட்டிசன் வெல்ஃபேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஸோ அப்போது சீனியர் சிட்டிசன்ஸுக்காக என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அப்போ சீனியர் சிட்டிசன் சம்மந்தப்பட்ட முக்கியமான ஒரு ரிப்போர்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்குது. எல்டர்லி இன் இந்தியான்னு சொல்லுவோம். இந்தியாவில் மூத்த குடிமக்கள் அறிக்கை அப்படிங்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிலீஸ் பண்ணப்பட்டது. யாரால் ரிலீஸ் பண்ணப்பட்டது அப்படின்னா Ministry of Statistics and Programme Implementation, மத்திய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அப்படின்னு சொல்லுவோம். அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த ரிப்போர்ட்டை அந்த மினிஸ்ட்ரி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டில் அவங்க முக்கியமாக சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, by two thousand thirty one தமிழ்நாட்டில் டிரான்ஸ்ஜெண்டர் பர்சனோடைய சதவீதம், ஓகேவா, எவ்வளோ மூத்த குடிமக்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் டூ ஜீரோ, சுமார் பதினெட்டு புள்ளி இருபது சதவீத மக்கள் தமிழ்நாட்டில் யாராக இருப்பாங்க அப்படின்னா மூத்த குடிமக்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு, ஓகேவா, மூத்த குடிமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ எவ்ரி, ஓகேவா, ஐந்தில் ஒரு பங்கு உறுப்பினர், அதாவது ஒன்று, ஓகேவா, ஸோ ஃபைவ்ல ஒன்று, ஓகேவா, ஐந்தில் ஒரு நபர் யாராக இருப்பாங்க அப்படின்னா சீனியர் சிட்டிசனாக இருப்பாங்க, age above sixty years. So அப்போ அவர்களுக்காக அவர்களை பாதுகாப்பதற்கான நிறைய திட்டங்கள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கு. நிறைய சட்டங்கள் அப்படிங்கிறதும் அகில இந்திய அளவில் இருக்குது. ஸோ பாருங்கள், முக்கியமாக Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act அப்படின்னு இருக்கு. மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஏழில் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதன் மூலமாக அவர்களுக்கு என்ன வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா, மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஓகேவா, ஸோ அவர்களுக்கான பாதுகாப்பு, அவர்களை பராமரிக்கக்கூடிய அந்த பொறுப்பு அப்படிங்கிறது யாருக்கு உண்டு அப்படின்னா அவர்களுடைய குழந்தைகள், ஓகேவா, பெற்றெடுத்த குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது தத்தெடுத்த குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு அந்த ஒரு டியூட்டி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அதை அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பேரில் இருக்கக்கூடிய சொத்தை, ஓகேவா, மாற்றி அவர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் ஒருவேளை பராமரிக்கலை அப்படிங்கிறது தெரியக்கூடிய பட்சத்தில் அந்த சொத்து, அந்த ப்ராப்பர்ட்டி செல் டீடே என்ன பண்ணிடலாம், ரிஜிஸ்ட்ரேஷனையே கேன்சல் பண்ணிட்டு திரும்ப அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்து யார்கிட்டயே கொடுத்துடலாம் அப்படின்னா வந்து அந்த பேரண்ட்ஸ்கிட்டயோ சீனியர் சிட்டிசன்ஸ்கிட்டயோ கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரிலாம் சில அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா சில பெனிஃபிட் அப்படிங்கிறது அவர்களுக்காக இருக்குது. வேற என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கான ஹெல்ப்லைன் நம்பர் அப்படிங்கிறது, ஓகேவா, இருக்குது one four five six seven, one four five six seven. இது போக லாட் ஆஃப் பென்ஷன் ஸ்கீம்ஸ், நிறையா அவர்களுக்கான பென்ஷன் திட்டங்கள் அப்படிங்கிறது இருக்குது. மூத்த குடிமக்களுக்கு உதவித்தொகை வழங்கக்கூடிய திட்டம் அப்படிங்கிறது இருக்குது. தமிழ்நாட்டிலையுமே அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக என்ன பண்ணாங்க, அவர்களுக்கான, ஓகேவா, டே கேர் சென்டர்ஸ் அப்படிங்கிறத அமைச்சிருக்காங்க.
டே கேர் சென்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ தனியாக வசிக்கக்கூடிய மூத்த குடிமக்களை, ஓகேவா, அவர்களை வந்து பாதுகாக்கணும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி அவர்களுக்கான ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய டே கேர் சென்டர்ஸ் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது என்ன ஸ்கீம் அப்படிங்கிறத என்ன பண்ணுங்க, ரெஃபர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, இதில் ஓவராலாக பாருங்கள். ஓகேவா? ஸோ விமனுடைய ஹெல்ப்லைன், அதாவது சாரி விமனுடைய ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம், சில்ட்ரனுடைய பார்த்துருக்கோம். அதே மாதிரி அவர்களுக்கான லெஜிஸ்லேஷன்ஸ், விமனுக்கு என்னென்ன லெஜிஸ்லேஷன்ஸ், என்னென்ன சட்டங்கள்லாம் இருக்கோ, அதே மாதிரி சில்ட்ரன்ஸுக்கு என்னென்ன சட்டங்கள்லாம் இருக்குதோ, ஓகேவா, அவர்களை பாதுகாக்கக்கூடியது. டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளுக்கு என்னென்ன என்ன லாஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். சீனியர் சிட்டிசன்ஸுக்கு என்ன சட்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அவர்களுக்கு என்னென்ன டே கேர் சென்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அவர்களுக்கான பென்ஷன் ஸ்கீமாக இருக்கட்டும், நிறைய லாட் ஆஃப் பென்ஷன் ஸ்கீம்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே என்ன இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த கிளாஸில் நம்ம இதை பார்த்துருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த women, children, transgender, senior citizens இவர்களுக்கான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை நம்ம எல்லாமே என்ன பண்ணியிருக்கோம், கவர் பண்ணியிருக்கோம். கண்டினியூஸாக நம்ம என்ன என்ன அப்படின்னா அடுத்தடுத்த எபிசோட்ஸில் ஆதிதிராவிடர் பீப்புளாக இருக்கட்டும், ட்ரைபல் பீப்புள்ஸாக இருக்கட்டும், ஸோ அவர்களுக்கான என்னென்ன வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். டே கேர் சென்டர்ஸ் ஃபார் யாருக்கு உருவாக்கியிருக்காங்க, எல்டர் பீப்புள், சீனியர் சிட்டிசன், மூத்த குடிமக்களுக்காக அந்த சென்டர்ஸ் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக இப்போ அடுத்து என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதிதிராவிடர் அண்ட் ட்ரைபல் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஆதிதிராவிட மற்றும் மக்கள் மற்றும் பழங்குடியின மக்களுக்காக என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவோம். வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலக்கூடிய மக்களுக்கான உதவித்தொகை திட்டமாக தான் நம்ம இதை பார்க்குறோம். அந்த அண்ணல் அம்பேத்கர் அப்படிங்கிற ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துவங்கப்பட்ட திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபாரினில் போயிட்டு ஹையர் எஜுகேஷன் பர்சியூ பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஸ்கீமாக நம்ம இதை பார்க்குறோம். ஸோ பாருங்கள், உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது எவ்வளோ ப்ரொவைட் பண்ணுறாங்க. இன்கேஸ் ஆனுவல் இன்கம், ஃபேமிலியோடைய ஆனுவல் இன்கம் அப்படிங்கிறது ஓகேவா, ஸோ எயிட் லேக் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தது அப்படின்னா ஓகேவா, அமௌண்ட் அப்படிங்கிறது தேர்ட்டி சிக்ஸ் லேக் வரை என்ன பண்ணலாம், ரிசீவ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி இன்கம் லிமிட் டுவெல் லேக் அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா ஓகேவா, so maximum twenty four lakh அப்படிங்கிறத கொடுப்பாங்க. எல்லாருக்குமே இதை ஃபாரின் போய் படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. ஓகேவா? ஸோ அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது. கியூஎஸ் வேர்ல்டு யூனிவர்சிட்டி ரேங்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரேங்க்கில் ஓகேவா டாப்பில் இருக்கக்கூடிய தௌசண்ட் யூனிவர்சிட்டிஸில் சீட்டு கிடைச்சா மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது வழங்கப்படும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீம்.
Next Ayothidasa Pandithar habitation development scheme அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அயோத்திதாச பண்டிதர், ஓகேவா, குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம் எப்போ துவங்கப்பட்டிருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்போ ஆதிதிராவிட மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகள், ஓகேவா, அந்த குடியிருப்புகள் அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி கொடுக்கணும். பேசிக் ஃபெசிலிட்டிஸ், ட்ரிங்கிங் வாட்டராக இருக்கலாம், ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா கம்யூனிட்டி ஹாலாக இருக்கலாம். ஸோ அதே மாதிரி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸாக இருக்கலாம். இதெல்லாம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, ரோட் ஃபெசிலிட்டிஸாக இருக்கலாம், அதற்காக இருக்கக்கூடிய திட்டம் தான் அயோத்திதாச பண்டிதர் ஹேபிடேஷன் டெவலப்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த ஸ்கீமுடைய காஸ்ட் அப்படிங்கிறது நீங்கள் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா தௌசண்ட் க்ரோர், ஆயிரம் கோடி. ஸோ அதில் வந்து பெர் இயருக்கு என்ன பண்ண போகிறாங்க, டூ ஹண்ட்ரட் க்ரோர் அப்படின்னு ஃபைவ் இயர்ஸ் இந்த ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா to improve basic amenities in Adi Dravidar habitations அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் யோஜனா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டூ தௌசண்ட் நைனில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட ஒரு முக்கியமான திட்டம் அது. ஸோ அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் ஆதிதிராவிடர் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளை தேர்ந்தெடுப்பாங்க. அதாவது ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஆதிதிராவிடர் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஏரியாஸ் என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணி அந்த ஏரியாஸில் பேசிக் ஃபெசிலிட்டிஸை ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்கீம் தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பிரதான் மந்திரி ஆதர்ஷ் கிராம் யோஜனா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது போக நம்மளுடைய ஆதிதிராவிடர் மக்களுக்காக, ஓகேவா, ஸோ எஸ்சி எஸ்டி பீப்புளுக்காக, ஓகே, அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், ஓகேவா. ஸோ பட்டியலின மக்கள் மற்றும் பழங்குடியின மக்களை பாதுகாப்பதற்கான நிறையா சட்டங்கள் அப்படிங்கிறதும் இருக்குது. அதுவும் எந்த இயர் கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ லீகல் ப்ரொடெக்ஷன்ஸ் என்ன இருக்குது? Protection of civil rights act அப்படிங்கிறது இருக்குது, நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி S C S T prevention of atrocities act அப்படின்னு லேட்டராக நம்ம சொல்லுவோம். அதை நைன்டீன் எயிட்டி நைனில் கொண்டு வரப்பட்ட, ஓகேவா, ஸோ பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்கள், ஓகேவா, வன்கொடுமை தடை சட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதை. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு லீகல் ப்ரொடெக்ஷன். இது போக வேறு என்னென்னலாம் இருக்குது, ஓகேவா. ஸோ ட்ரைபலுக்கும் நம்ம இதில் சேர்த்து தான் பார்க்குறோம். ஐடிடிபி அப்படின்னு சொல்லுவோம், இன்டகிரேட்டட் ட்ரைபல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், ஒருங்கிணைந்த பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில், ஓகேவா, அவர்களுக்கான அடிப்படை கட்டமைப்புகள், அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு இந்த இன்டகிரேட்டட் ட்ரைபல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்படுது. அப்போ இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். எந்தெந்த ஏரியாஸில் fifty percentage or more tribal population இருக்காங்களோ அந்த பகுதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். அப்போ தமிழ்நாட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளை அடையாளம் காணப்பட்டிருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு பாருங்கள். சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருச்சி, தர்மபுரி, திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே பர்டிகுலர் ஏரியாஸில் ட்ரைபல் பாப்புலேஷன் இருக்குது. ஸோ அந்த பகுதிகளில் இந்த திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தப்படுது. இது போக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம் தொல்குடி ஃபெல்லோஷிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஓகேவா? தொல்குடி ஆய்வு உதவித்தொகை திட்டம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இது பாருங்கள், ஓகேவா, யாருக்கு இது? ஓகேவா, ஸோ யூஜி, பிஜி, பிஹெச்டி, ஓகேவா, போஸ்ட் டாக்டரல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிசர்ச் சம்மந்தப்பட்ட மேட்டர்ஸில், ஓகே, ட்ரைபல் சம்மந்தப்பட்ட ரிசர்ச்சஸ்லாம் பண்ணுறாங்கல்ல, ஸோ அவர்களுக்கான நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு உதவித்தொகை திட்டம் அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். ஓகேவா? இது இந்தியாவிலேயே முதல் முறையாக உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். Next Eklavya model residential school அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டோடது. ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் இது சொல்கிறோம். முக்கியமாக ட்ரைபல் பீப்புளோடைய எஜுகேஷனை டெவலப் பண்ணணும், ஓகே, அவர்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரை இங்கிலீஷ் மீடியம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். தொல்குடி திட்டம் அப்படிங்கிறது தனியாக ஒன்று இருக்குது. அதாவது தொல்குடி லைவ்லிஹுட் ஸ்கீம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எங்கே அப்படின்னா அதே மாதிரி பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில், ஓகேவா, ஸோ அவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் அடிப்படை வசதிகள், பேசிக் அம்யூனிட்டிஸ், ஓகேவா, ஸோ அவர்களுடைய பகுதிகளில் அந்த பேசிக் அம்யூனிட்டிஸை என்ன பண்ணணும், டெவலப் பண்ணணும். முன்னாடி நம்ம பார்த்தோமா அயோத்திதாச பண்டிதர் ஹேபிடேஷன் டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த தொல்குடி அப்படிங்கிற திட்டம் இருக்குது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கொண்டு வரப்பட்டது. சேம் அப்ஜெக்டிவ் தான், பேசிக் ஃபெசிலிட்டிஸை ப்ரொவைட் பண்ணணும். ஸோ தௌசண்ட் க்ரோர் அப்படிங்கிறத அலாகேட் பண்ணியிருக்காங்க. Per year two fifty crore அப்படிங்கிறது என்ன பண்ண போகிறாங்க, இதுக்காக செலவு பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து பிரதான் மந்திரி ஆதர்ஷ் ஆதி கிராம் யோஜனா, சாரி ஆதி ஆதர்ஷ் கிராம் யோஜனா அப்படிங்கிற ஸ்கீம் இருக்குது. தொடர்ச்சியாக பிஎம் ஜான்மன் அப்படிங்கிற ஸ்கீம் இருக்குது. இது சென்ட்ரல் கவர்மெண்டோடையது. ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு நைன் டிபார்ட்மெண்ட்ஸ் கோஆர்டினேட் பண்ணி ட்ரைபல் வெல்ஃபேர் ப்ரோக்ராமாக என்ன பண்ணுறாங்க, அதை செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதை சொல்கிறோம். ஸோ இதில் நம்ம ட்ரைபல் பாப்புலேஷன் அண்ட் ஆதிதிராவிடர் மக்களுடைய திட்டங்கள் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். தொடர்ச்சியாக அடுத்த கிளாஸில் அடுத்த ஸ்கீமை பார்க்கலாம். Will see in next class. Thank you all.